தள்ளுடா. தள்ளுடா. இந்தா, பேச முடியுதுப்பா.
Hi my dear students, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, சுற்றுச்சூழல் இயல் அப்படிங்கிற ஒரு புக்கை பார்க்க போகிறோம். இதில் எனக்கு பிடிச்ச ஹெட்லைன் என்னென்னா, இதை நான் ரீட் பண்ணி பார்த்தேன். இந்த சுற்றுச்சூழல் இயல் இன்றைக்கி வந்து ரொம்ப சுற்றுப்புற சூழல் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ இருக்கிற நீங்கள் தான், இப்போ இருக்கிற யூத்து தான் நீங்கள் அதை பாதுகாக்கணும், சரியா? இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழல் சூழல் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதை அனைவரும் பாதுகாப்போம். முக்கியமாக நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. ஏன்டா இது இளைஞர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் வந்து நீர்வளம், நீர் வளங்கிறது இன்றைக்கி நீ நீர் வந்து எவ்வளோ அசுத்தமாகுது அப்படின்னு சொல்கிறத நான் படித்தேன். அது மாதிரி வந்து நீர் மாசுபாடு, கடல் நீர் மாசுபாடு, இது எல்லாமே இருக்குது. இதில் உள்ள எல்லா மாசுபாடுகளும் படித்து பார்த்து, இரைச்சல் இரைச்சல் அதாவது இரைச்சல் மாசுபாடு, நீர் மாசுபாடு, அடுத்து அனல் மாசுபாடு, அடுத்து திடக்கழிவு, கதிர்வீச்சு மாசுபாடு, இது மாதிரி நிறையா இது. இதில் உள்ள வந்து காற்று மாசுபாடு, நீர், மண், கடல் நீர், இரைச்சல், அணுசக்தி மாசுபாடு, திடக்கழிவு மேலாண்மை, பேரழிவு மேலாண்மை, அமில மழை. ஸோ இதெல்லாம் இந்த புக்கில் நான் படித்தேன். இது சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத இந்த புக்கை நீங்களும் படிங்க. கண்டிப்பாக இதில் உள்ளது உங்களுக்கு தெரியும், எதை எதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத.
ஓசோன் அதற்கு குறைத்தலும், அதாவது ஓசோன் மண்டலத்தில் இன்னைக்கு பார்த்தோன்னா ஓசோனில் ஓட்ட உழுவ உழுவ இன்னைக்கு நம்ம பூமியுடைய அழிவை வந்து நோக்கி போயிட்டே இருக்கோம். ஸோ அதனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்போம் கண்டிப்பாக. முக்கியமாக நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணவே கூடாது. அது மாதிரி குப்பைகளை அப்போ வந்து நம்ம குப்பையை வந்து குப்பை தொட்டியில் கண்டிப்பாக போடணும். மாசுபாடு அதிகம் ஏற்படுது. அது மாதிரி பொல்யூஷன், காற்று மாசுபடுதல். இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே பைக் இருக்குது, எல்லாருமே பைக் ஓட்டணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அதனால் அதனால் பொல்யூஷன் ஏற்படுது, ஏர் பொல்யூஷன். அதனால் சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படவில்லை. அதை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், யூத், நீங்கள் தான் வந்து அதை பாதுகாக்கணும். அது மாதிரி வாட்டர் பொல்யூஷன், இன்றைக்கி வந்து நீர் எவ்வளோ பொல்யூஷன் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நீர்லேயே சுத்தமான தண்ணி இல்லை. ஆனால் மி மினரல் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிற மினரலில் வந்து மினரல் வாட்டர்னு சொல்லி கொடுக்குறோம், ஆனால் அதில் மினரல் கிடையாது. சரியா? ஏன்னா அது சுத்தப்படுத்தி தரதுனால மினரலே அதில் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அடுத்து சாயில் பொல்யூஷன், மண்ணில் எப்படி பொல்யூஷன் ஏற்படுதுன்னு கேட்பீங்க இல்லையா? மண்ணில் பொல்யூஷன் ஏற்படுது என்னது? பிளாஸ்டிக் எல்லா கழிவுகளும் அதில் இருக்கிறனால அதில் வந்து பொல்யூஷன் ஏற்படுது. நீர் மாசுபாடு, நம்மளுடைய நீரை வந்து எப்படி மாசுபடுத்துகிறோம்? நம்மளுடைய கழிவுகள் எல்லாமே மாசா கடலில் போய் கலந்து என்ன ஆகுதுன்னா, அதாவது வந்து துணி துணியில் உள்ள கலர்கள், கழிவுகள், துணி தயாரிக்கிற தொழிற்சாலையிலேருந்து வர கழிவுகள் போய் கடலோட கடந்து அது வந்து தண்ணி வந்து மாசாகுது. மாசுபடுறதுனால கடலில் மீன்கள் வந்து அந்த தண்ணியை குடித்து மீன் இறந்து போகுது. அந்த மீனை நம்ம வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? ஸோ அது நீர் மாசுபாடு. இரைச்சல் மாசுபாடு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இரைச்சல் அப்படிங்கிறது வந்து அதிக அளவு நம்மளே நாமளே கத்துறோம் சில நேரங்களில், அதனாலே காது வந்து செவிடாகுது இல்லையா? நம்மளை மீறியே ஓவராக கத்த ஆரம்பிக்கும் போது செவிப்பறை கிழிஞ்சிரும். அதிக சவுண்டு உள்ள இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. இப்போ வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே சவுண்டாகவே இருக்குது, ஒரு அமைதிங்கிறது இல்லை. ஸோ அதையும் நம்ம வந்து பாதுகாப்போம். அடுத்து வந்து அணுசக்தி சுற்றுப்புற சூழல். அணுசக்தி இன்னைக்கு வந்து வீ மனிதன் வீட்டு உபயோகத்திற்கு வந்து மட் வளர்ந்து வர தொழிற்சாலைகள் இன்னைக்கு வந்து எப்படி இருக்குது, ஏற்ப மின்சாரத்தின் தேவைகளும் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. ஒவ்வொன்றுக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஃபோனுஸ் இன்னைக்கு வந்து எலக்ட்ரானிக்கல்ஸ் நிறையா இருக்குது. டெக்னாலஜி வந்து ரொம்ப வளர்ந்துருக்கு இல்லையா? அந்த டெக்னாலஜிக்குனால அணுசக்தி சுற்றுப்புற சூழல் அதனால பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறார். தொழில் வளர்ச்சியும் சுற்றுப்புற தொழில் வளர்ச்சினாலேயும் இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுது. அது மாதிரி ஓசோன் படலம் பாதிக்கப்படுது. காற்று மண்டலத்தின் அமைந்துள்ள ஓசோன் படலம் இந்த பூமியில் வாழும் உயிரினங்கள் சூரியனிடமிருந்து வரும் எல்லா ஊதா கதிர்களும் என்ன செய்து மூலமாக ஏற்பட்டு கோ கோட்டினை தடுக்கும் ஒரு பாதுகாப்பு கவசமாக உள்ளது. காடுகளின் அழிவு ஓசோன் படலத்தை பாதிக்கிறது அப்படின்னு சொல்றார். பாதிக்கிறது. பூமி வெப்ப உயர்வு, காற்று மண்டலம், காடு வளர்ப்பு. கண்டிப்பாக காடு வளர்ப்பு இருக்கணும். வீட்டுக்கு ஒரு மலை வளர்ப்போம், மலம் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். ஸோ அதனால் எல்லாரும் வந்து முக்கியமாக வந்து மரம் வளங்க. மரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மரம் வளர்த்தா கண்டிப்பாக நம்ம நாட்டை வந்து பாதுகாக்கலாம். அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி மக்கள் தொகை பெருக்கம் முக்கியமாக இன்னைக்கு மக்கள் தொகை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு. ஸோ மக்கள் தொகையில் வந்து அதிகரிப்பு இருக்க காரணம் என்னென்னா குழந்தைகளுடைய எண்ணிக்கைகள். வீட்டுக்கு வந்து ஒரு நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த மக்கள் தொகையுடைய அதிகரிப்பை வந்து நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து சூழ்நிலை மண்டலத்தின் ஆக்கக்கூறுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா உற்பத்தி செய்வோர், உற்பத்தி பேச்சாளர் அப்படிங்கிறது வந்து இருக்குது. உற்பத்தி செய்வோர், உற்ப உபயோகிப்போர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. சூழ்நிலை மண்டலத்தின் ஆக்கக்கூறுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்கக்கூறுகள் வந்து உற்பத்தி செய்வோர், அடுத்து வந்து சிதைப்பாவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இந்த புக்கில். So okay my dear students, இந்த புக்கை நீங்கள் படித்து பாருங்கள். சுற்றுச்சூழல் இயல் அப்படிங்கிற ஒரு புக்கு பேராசிரியர் ஜே தர்மராஜ் அவர் எழுதியிருக்கார். எம்ஏ எம்ஃபில் முடிச்சிருக்காரு. அவருடைய புக்கை கண்டிப்பாக வாங்கி படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you very much my dear students.
Okay my dear students, இன்னைக்கு நான் படித்தது வந்து சுற்றுச்சூழல் இயல் அப்படிங்கிற ஒரு புக்கு படித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் அந்த புக்கை படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும் சுற்றுச்சூழல் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு பேராசிரியர் ஜே தர்மராஜ். இந்த புக்கை ஃபுல்லாக நான் படிச்சுட்டேன். அது மாதிரி நீங்களும் இந்த புக்கை படித்து பாருங்கள். இன்னைக்கு வந்து நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்குது, பொல்யூஷன் எப்படி இருக்குது, இன்னைக்கு நாட்டுடைய நாட்டில் வந்து என்னென்ன பொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறத அருமையாக இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. நீங்களும் மறக்காமல் இந்த புக்கை படிங்க. Okay, thank you very much my dear students.